ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஜான் ஜெபராஜ் கேஸ் குறித்து தான் பார்க்க போறோம். ஏன்னா இதுல நிறைய வழக்கம் கொடுக்க வேண்டியிருக்கு. மக்களுக்கு இதுல உள்ள சீரியஸ்னஸ் தெரிய மாட்டேங்கி. இப்போ ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாமே இப்போ ஜான் ஜெபராஜ் ஒரு பொண்ணை லவ் பண்றாருல, அந்த பெண் அவருக்கு செட்டப் பண்றது தான் இந்த சப்போர்ட்லாம். இந்த sam esudoss இவர் வந்து அந்த பெண்ணிடம், அதாவது ஜான் ஜெபராஜுடைய என்ன சொல்றது, அன்அஃபிஷியல் ஒய்ஃப், அந்த பெண்ணிடம் காசு வாங்கி கொண்டு தான் யூடியூப் சேனல்லாம் பேசிட்டு இருக்காரு. பல யூடியூப் சேனலுக்கு அந்த பெண் தான் காசு கொடுத்துருக்கு. அந்த பெண்ணுடைய அப்பா, அந்த பெண்ணுடைய ஃபேமிலி இந்த விஷயங்கள்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க. இது எப்படி நமக்கு தெரியுது அப்படிங்கிறத நம்ம ஐயா பேசுறது, sam esudoss ஐயா பேசுறத கேட்போம்.
இப்பொழுது ஜான் ஜெபராஜுடைய மேட்டருக்கு பேசுவோம். அவருக்கு தேவையான ஆலோசனைகளையும் அவருக்கு இப்ப நடுத்து இந்த கேஸை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறவர்கள் அவருடைய எதிர்கால மனைவியாய் அவர் நிர்ணயித்திருக்கிற அந்த சகோதரியும் அவருடைய தகப்பனாரும் செய்து கொண்டிருக்கிறார். அவர்தான் அந்த வழக்குகளுக்கான ஆலோசனை, மற்ற காரியங்கள், அதுக்கான லாயர்ஸ் எல்லாம் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. கடைசியாக நாங்கள் அங்கே போய் Coimbatore ல இந்த ஆலோசனை கூட்டத்தை முடித்த பிறகு அவரை சந்திக்கலாமா என்று கேட்கும் போது அவர் தன் தாயாரை கூட அவர் சந்திக்க விரும்பல. அவர்தான் அந்த வழக்குகளுக்கான ஆலோசனை, மற்ற காரியங்கள், அதுக்கான லாயர்ஸ் எல்லாம் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அவர் தன் தாயாரை கூட அவர் சந்திக்க விரும்பல. உள்ளவர் எனக்கு அன்கம்ஃபர்டபுளா இருக்கு, யாரையுமே நான் பார்க்க விரும்பல என்று சொல்லி அவருடைய தம்பியும் ஒரு அவருடைய அட்வொகேட் லாயரும் அவரோடு சேர்ந்து பால்தங்கையோடைய அவர் மகன் மட்டும்தான் இதுவரைக்கும் அவரை பார்த்தாங்க. வேற யாருமே அவர் பார்க்க விரும்பல. எனக்கு உள்ள அன்கம்ஃபர்டபுளா இருக்கு, மற்ற அசௌகரியமாக நான் உணர்வதாலே யாரையும் பார்க்க விரும்பலன்னு சொல்லிட்டாரு.
நம்ம sam esudoss ஐயா பேசுனதை கேட்டீங்களா? வாய்க்கிளிய பேசுறாரு sam esudoss. இவர் தன்னைத்தானே பிஷப் என்று சொல்லிக் கொள்றாரு. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கேன், நீங்க வாய் கூசாம சொல்றீங்க, இந்த பெண்ணு, அதாவது ஜான் ஜெபராஜை இப்போ திருமணம் செய்ய போகும் பெண்ணுன்னு சொல்றீங்க. கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்கலாமா? ஆலயத்துல வச்சு திருமணமாயிருக்கு ஜான் ஜெபராஜுக்கு, அத மனுஷன் பிரிக்க முடியுமா? நீங்க என்ன பண்ணிருக்கணும்? நீங்க அந்த பெண்ணிட்ட, ஏமா நீ ஜான் ஜெபராஜை விட்டுட்டு போயிரு, ஜான் ஜெபராஜ் என்ன சொல்லியிருக்கணும், நீ உன் மனைவியுடன் சேருன்னு சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு காசு வாங்கிட்டு இந்த பொழைப்பா ஐயா, அசிங்கமா இருக்கு. வாய் கூசாம பேசுறீங்க. இதுல மத்தவங்கள வேற குறை சொல்றீங்க. நீங்க என்னையா பண்றீங்க? பிரிச்சு வைக்கீங்கயா. பிரிச்சு வைக்கிறதா எங்க உங்களுக்கு வேலை?
அடுத்து இதுல நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய இன்னொரு விஷயம், ஜான் ஜெபராஜ ஜெயில போய் பார்த்தது 3 பேர் தான். ஜான் ஜெபராஜ் லாயர், ஜான் ஜெபராஜ் சகோதரர், அடுத்து யாரு? சாமி தங்கையா. இந்த சாமி தங்கையா வந்து யாருடைய பையங்கிறது தெரியும், பால் தங்கையாவுடைய பையன். அந்த பால் தங்கையா நம்ம ரீமா சிஸ்டர் இருக்காங்கல்ல, அவங்கள பயங்கரமா வற்புறுத்தி இருக்காரு. பால் தங்கையா ஐயா ரீமா சிஸ்டரை பயங்கரமா மிரட்டி இருக்காரு. நீங்க டைவர்ஸ் கொடுங்க, அதான் ஜான் ஜெபராஜுக்கு உங்க கூட வாழ பிடிக்கல, டைவர்ஸ் கொடுங்க அப்படின்னு தொடர்ந்து மிரட்டி இருக்காரு. இப்படி எல்லாம் இருந்துகிட்டு நீங்க என்னையா ஊழியம் பண்றீங்க? பிரிக்கிறக்கா இருக்கீங்க, என்னையா ஊழியம்? இப்போ பால் தங்கையா சர்ச்சுக்கு போறவங்க, இந்த சாமி தங்கையா சர்ச்சுக்கு போறவங்க கொஞ்சம் யோசிங்க. அவங்களுக்கு சப்போர்ட்டா வராங்க. இப்படி இருக்காங்க அவங்க மேய்ப்பர்கள். அப்புறம் நீங்க எப்படி இருப்பீங்க? அதோட கேவலமா தான் இருப்பீங்க. இப்ப ஜான் ஜெபராஜுடைய ஃபாலோவர்ஸ்னாலும் சரி, இப்ப பால் தங்கையுடைய ஃபாலோவர்ஸ்னாலும் சரி, அவங்க வாயில கெட்ட வார்த்தை தான் வரும். கமெண்ட்ல பாருங்க, அசிங்க அசிங்கமா பேசுறாங்க. அவங்களுடைய மேய்ப்பர் அப்படிதான் இருக்கும்போது அவங்க அப்படிதான் இருப்பாங்க, அதை பத்தி ஒன்றும் கவலை இல்லை. ஆனா ஜான் ஜெபராஜ் ஏதோ நல்லவர் மாதிரி இந்த வீடியோ போட்டுட்டு இருக்கீங்களா? ஜான் ஜெபராஜ் மேல என்ன கேஸ் தெரியுமா ஃபைல் பண்ணியிருக்காங்க தெரியுமா? போக்ஸ் ஆக்ட்ல 9, 10 பத்தாவது வந்து உன்னை கொன்னுருவேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. இந்த 2 செக்ஷன் சும்மா போடுவாங்களா இந்த செக்ஷன்? sam esudoss ஐயா சொல்லுங்கய்யா, சும்மா போடுவாங்களா? தமிழக காவல்துறை நீங்க சும்மா நினைச்சிட்டு இருக்கீங்களா? காசு வாங்கிட்டு. நான்லாம் சொல்லுவேன், யார்கிட்டயும் 5 பைசா வாங்கல. உங்களால சொல்ல முடியுமா? உங்க கட்சின்னு ஒண்ணு வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தருக்கு லெட்டர் போட்டுக்கிட்டு நல்லவங்க பின்னாடி நின்னாலும் பரவாயில்லையே. கல்யாணம் ஆயிட்டாயா உங்களுக்கு? உங்களுக்கு சொல்ல என்ன அதிகாரையா இருக்கு? இதுல வேற பிஷப்பு, கிறிஸ்தவத்தை நீங்க அசிங்கப்படுத்துறீங்கயா. இங்க பிரிக்கிறதுக்கு யாருக்கும் உரிமை இல்லை. வேதாகமம் படிச்சிருக்கீங்களா? படிக்கலையா? எதுக்கு நீங்க பிஷப்னு போடுறீங்க சொல்லுங்க? உங்க சபையில எத்தனை பேர் இருக்காங்க சொல்ல முடியுமாயா? உங்க மேலதான் நடவடிக்கை எடுக்கணும், அது மட்டும் தெரிஞ்சுக்கங்க. சட்டப்பூர்வமா நாங்க ஒரு தவறு, இப்ப என் மேல சட்டப்பூர்வமா ஒன்னு கூட சொல்ல முடியாது, அவ்வளவு கரெக்டா இருக்கும். ஆனா நீங்க எங்க போய் நிக்கீங்க? யார் கூட நிக்கீங்க?
ஜான் ஜெபராஜ் ஒன்றும் சாதா குற்றம் பண்ணல. ஏற்கனவே நம்ம சொல்றது மனைவியை பிரிந்து விட்டார், இப்போ கள்ளக்காதலி கூட அரெஸ்ட் ஆயிருக்காரு, இதை சொல்லுவோம். ஆனா அவர் பண்ணுனது 2 சிறுமிகளை பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காரு. அதுவும் செக்ஷன் 9, 10. அதை கூகுள்ல போய் சர்ச் பண்ணி பாருங்க, யாருனாலும் சும்மா போட மாட்டாங்க, அது மட்டும் தெரிஞ்சுக்கங்க. ஜான் ஜெபராஜ் வீட்டுல 3 கோடி ரூபாய் ஹார்ட் கேஷ் இருக்கான். ஜான் ஜெபராஜ் எப்படினாலும் விடுதலை ஆயிருவாரு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்க உள்ள கோர்ட்ல அவர் விடுதலை ஆகலாம். மேல எங்க ஏசப்பா ஒரு கோர்ட் வச்சிருக்காரு, அந்த கோர்ட்ல அவர் ஒரு நாள் விடுதலை ஆக முடியாது. அது மட்டும் தெரிஞ்சுக்கங்க. ஒரு துஷ்டனுக்கு நீங்க ஆதரவா இருக்கலாம், அது தப்பு இல்லை. அவருக்காக வேண்டி பிரேயர் பண்ணலாம், அது தவறு இல்லை. அந்த அநியாயக்காரன் செய்த அநியாயம் சரின்னு மட்டும் சொல்லாதீங்க, அந்த பாவம் நம்மளதான் பிடிக்கும். இயேசு கிறிஸ்து அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். பை.